எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சிறப்பாக இருக்கேன். அதாவது ரம்ஜானோட முதல் நாள் நோன்பு இன்றைக்கி. ரம்ஜான் பண்டிகை கொண்டாடுற இஸ்லாமிய நண்பர்கள் எல்லோரும் சிறப்பாக அந்த நோன்பு இருக்கணும்னு நான் என்னுடைய கடவுளை வேண்டிக்கிறேன். அப்புறம் சின்ன சின்ன தகவல் அதையும் உங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம். வேலை எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். பகலில் வேலை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், நைட்டில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ சின்ன சின்ன தகவல்னு சொன்னேன் இல்லையா, மொதல் தகவல் என்னென்னா, இது வந்து இந்த லைசன்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயம். அதுக்கு வந்து இந்த டைமிங்கெல்லாம் கொஞ்சம் மாற்றிட்டாங்க. ஸ்கூல் டைமிங்கும் மாறிடும், ஒர்க் ஹவர்ஸும் அந்த டைமிங்கும் மாறிடும். முதல் இது என்ன வந்திருக்குன்னா, டிராஃபிக் லைசன்ஸ் டிபார்ட்மெண்ட். அதுக்கப்புறம் வந்து இந்த டிராஃபிக் வயலேஷன் பண்ணுற இல்லையா, அந்த விதிமீறல்கள், அதுக்கான செக்கிங், அதுக்கப்புறம் driving license செக்கிங். இது எல்லா நேரம் வந்து காலையில் 10 மணிலேருந்து சாயங்காலம் 4 மணி வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து டெக்னிக்கல் செக்கிங் இருக்குது இல்லையா, அந்த காருக்கு இந்த இதெல்லாம் செக் பண்ணுறது, அது வந்து காலையில் 10 மணிலேருந்து 3 மணி வரைக்கும். அதேமாரி Kuwait தேசிய அட்டை அந்த ஆவண மையங்கள் வந்து அதோடும் 2 ஷிஃப்டாக டைமிங் கொடுத்துருக்காங்க. காலையில் வந்து 10 மணிலேருந்து 2:30 மணி வரைக்கும், ஈவினிங் ஷிஃப்ட் வந்து 7 மணிலேருந்து 11:30 மணி வரைக்கும். இப்படி தான் டைமிங் வரும். அப்புறம் ஸ்கூல் டைமிங்லாம் வந்து 8 மணிலேருந்து 1 மணி வரைக்கும். அப்புறம் காலேஜும் அதே டைமிங் தான். காலையில் கொஞ்சம் லேட்டாகவே ஏந்திரிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதேமாரி எல்லா ஹோட்டல்களும் மார்னிங் டைமில் மூடி இருக்கும். ஈவினிங் ஒரு 4, 4:30 மணிக்கு மேலே தான் ஓப்பன் ஆகும். தைமா வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு அந்த தைமா மேலே வந்து மக்தபா இருக்குது, அங்கே போய் சில பொருள் வாங்கி வந்து காரில் வச்சுட்டு இப்போ வீட்டுக்கு தேவையான சமையல் பொருள் வாங்க போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னா கோனு. இதோட ரேட்டு வந்து எங்கடா எதுலையுமே போடக்கணும், லூஸ் தின்னார். அப்புறம் அந்த டிசைனு, இந்த டிசைனு கையில் வச்சு அப்படியே இது மேலே கோணு வரைஞ்சா கோணு வந்துடும் பக்காவா. அப்புறம் என்ன பேண்டேஜு. அப்புறம் என்ன வாங்கியிருக்காங்க, நெய் பாலிஷ் ரிமூவர். இதெல்லாம் 150 ஃபில்ஸ். ஊருக்கு போகும்போது வாங்கின்னு போகணும். இது ஒரு தினார். அந்த கேஸ் பற்ற வைக்கிறது இரும்பில் இருக்குது, நல்லா இருக்குது. ஊருக்கு போகும்போது வாங்கின்னு போய் கொடுக்கணும், வீட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிட்டோம். நம்ம ஊர் ரேஷன் கடையில் நிற்கிற மாதிரி நிற்கிறாங்களா, எதுக்குன்னு பார்க்குறீங்களா? குபுஸ் வாங்குறதுக்கு, ஈரானி குபுஸ் வாங்குறதுக்கு. 2 மணிலேருந்து கூட்டம் கூடின்னு தாங்குது.
இந்த ரம்ஜான் டைம் இந்த ஒரு மாதம் ஃபுல்லும் 2 மணிலேருந்தே அந்த குபுஸ் வாங்க கூட்டம் வந்துடும். இன்னும் வந்துருந்தாங்கிறாங்க, எக்கச்சக்கமாக ஆயினே தான் இருக்குது கூட்டம். அந்த பிரேயர் டைம் வரைக்கும், சாயங்காலம் அந்த நோன்பு முடிக்கிற வரைக்கும் கூட்டம் வந்துன்னு தான் இருக்கும். ஜமாலேருந்து வாங்கின அந்த பொருள் இதுதான். இந்த டயர்டு வந்து தைமா ஜமாயில் ஆஃபர் போட்டிருக்காங்க, 2.5 தினாரோ ஏதோ. அது தனியாக வாங்கினாலே 2 தினார் வருது. இப்போ 2 ஜோடியாக வாங்குறதால 2.5 தினார் ஆஃபர் போட்டிருக்காங்க. யாருன்னா போய் வாங்குறதா இருந்தால் வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த கேரமல் செய்கிற அந்த கேக்கு மாவு பெரிய அத்தான் வாங்கிட்டு வந்துருப்பாங்க. ஜூஸு எல்லாம் நோன்பு இது திறக்கிறதுக்கு எடுத்துன்னு போய் லிஃப்ட்டில் வைப்போம். லஞ்சு வந்திருக்கு, சாப்பிட்லாம். பெருசாலாம் எதிர்பார்க்கக்கூடாது இனிமேட்டுக்கு. சாப்பாடு chicken குழம்பு நம்ம பிசைஞ்சு chicken புட்டு. சேஸ் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது, சாப்பிட்லாம். ஒரு டீ ஒன்று குடிப்போம். பா சூடாகுது. அப்படியே டீ கூட சில ஸ்நாக்ஸும் சாப்பிடுவோம். நோம்புக்கு செஞ்சது வீட்டு பணிப்பெண் கொடுத்து அனுப்பிவிட்டாங்க, அவங்களுக்கு ஒரு thanks. பொறுமையாக சாப்பிட்டு பொறுமையாக டீ குடிப்போம். சாவடிக்கிறாங்க medam பசங்க எல்லாரையும் ஓனரோட அப்பா வீட்டுக்கிட்டு போய் விட்டேன். ஃபஸ்ட்டு இந்த நோன்பு திறக்கிற டைமு பசங்கள்லாம் போயிட்டாங்க, பையன் கூட. அவங்க இட்டுன்னு வந்து வீட்டில் விட்டேன். இப்போ திரும்பியும் கால் பண்ணி மொத்த ஃபேமிலியும் போச்சு. போயிட்டு பெரிய பையன் காரை விட்டு இறங்கவே இல்லை, கார்லேயே உக்காந்து இருந்தான். உக்காந்து இருந்து நான் வீட்டுக்கு போகிறேன் வீட்டுக்கு போகிறேன்னு அவங்க அம்மாவுக்கு ஃபோனு. மாமா என்ன சொன்னாங்க, கொஞ்ச நேரம் இரு நானும் வந்துடுறேன் போயிடலாம், எதுக்கு குமார் இப்படி இப்படி இட்டுன்னு அலையிற அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை இல்லை நான் போகிறேன் போகிறேன்னு அவங்க அம்மாட்ட சண்டை விட்டு என்னை இட்டுன்னு வந்து வீட்டில் விடுன்னு எங்கிட்ட அடாவடம் பிடிச்சி இப்போ வீட்டில் விட்டு திரும்பியும் போய் நிற்கிறேன். மேடத்தை இட்டுன்னு வரேன். எப்படியெல்லாம் நம்மளுக்கு வேலை வருது, எப்படியெல்லாம் நம்மளை சாவடிக்கிறாங்க பாருங்க. இன்னைக்கான வேலை சிறப்பாக முடிஞ்சிருச்சு. டைமு 11:39. உடம்பு கொஞ்சம் டயர்டாக தான் இருக்குது, அலைச்சல் தான். காலையிலே கார் க்ளீன் பண்ண வேலை வராதுன்னு நினச்சின்னு. அப்புறம் ஓனர் அவங்க தம்பி அதை விடுங்க, அந்த கதை விடுங்க. வேலை இன்னைக்கு சிறப்பாக முடிஞ்சிச்சு, சந்தோஷமாக இருக்கேன். நாளைக்கு வேலை எப்படி ஆரம்பிக்குது எப்படி முடியுதுன்னு பார்ப்போம். பாய்.